ஐயப்பா சரணமையப்பா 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 சரணமையப்பா.
ஒன்னாம் திருப்படி
சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. நாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 11ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 12ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 13ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 14ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 16ஆம் திருப்படி சரணம்
வழி வழி வழி.
சுவாமியே
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
சகலகலை பூஜிதன் ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
பூஜிதன் அனிமாசித்தன் சூர்யாதரன் ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
சித்திரமோகன் ஒருவன் ஆசியாதி முனி பூஜிதன் ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
முகன் சோதரன் ஆர்கியான ஹரிஹரன் ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
பஞ்சகாரிச்சனை பஞ்சமவேதனை பாய்மாம் பாய்மாம் ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
பீதாம்பரதாரி நித்திய பிரம்மச்சாரி பம்பாதிர விகாரி ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
போதுமறியான மணியே விகாரமான மந்திரம் சுருவான ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
சஞ்சலம் தீர்த்தலும் மஞ்சுமலை மகாராஜன் மஞ்சுமல் குலத்தோரான் ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
மண்டலாபரணனை உலகத்தி அரண்னை மண்டலாபிஷேகனை ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
உத்தண்ட கோதண்டன் சண்ட பிரசண்ட வீரமணிகண்டன் ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
உருகொண்ட பக்தியுடன் உள்ளத்தே தூய்மையுடன் குருகரும் அடியவர்கள் குருநிதித்தலும் உத்தம குணாளன் ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
தேசநாதனை ஏகாந்தமலை வாசனை ஏழை பங்காளனை ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
பாதம் பங்கஜ நேத்திரன் கும்பர்கள் கணேசன் ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
ஆர் புகழும் சபரிமலை பதினெட்டும் கடலலை ஸ்ரீ சக்கர பிடமதில் சின்மயானந்த வாழ் மகரம் நன்னாளி யோகியாய் ஜோதியாய் இரண்டன காட்சி தந்து இருவனை கலையும் போதும் உருகோறும் அடியவர்கள் சரணங்கள் வைக்கும் போதும் தருணமாய் வந்து காக்கும் ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா கிரிஜாகா பக்தச்சலா முக்தி பிரதாயகா சக்தி பிரியசுதா ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
சர்வாசனாச சர்வேஷதாயக சர்வமங்கல சுரூபன் காசிராமேஸ்வரம் பாண்டிமலை அடைக்காலும் ஸ்ரீ பூர்ணா புஷ்கலாம்பா சமேத ஸ்ரீ ஹரிஹரசுதன் மோகினி சுதன் ஆனந்த சித்தன் ஐயப்பன் சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
சுவாமியே சுவாமியே ஐயப்போ.
ஐயப்போ. ஐயப்போ. சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சாமி விபூதி யாரும் எடுக்காதீங்க, ஆர்த்தி மட்டும் எடுத்துன்னு விபூதி அப்புறம். சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
அம்பாவாசா.
ஐயப்பா.
அம்பாவாசா.
ஐயப்பா.
மண்டலராஜா.
ஐயப்பா.
மண்டலராஜா.
ஐயப்பா.
மோகனரூபா.
ஐயப்பா.
மோகனரூபா.
ஐயப்பா.
மோகினேஷா.
ஐயப்பா.
மோகினேஷா.
ஐயப்பா.
குருவே.
ஐயப்பா.
குருவே.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
தேவன் சரணம்.
தேவி சரணம்.
தேவன் சரணம்.
தேவி சரணம்.
தேவி சரணம்.
தேவன் சரணம்.
தேவி சரணம்.
தேவன் சரணம்.
சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே.
கட்டுங்கட்டு.
சபரிமலைக்கு.
கட்டுங்கட்டு.
சபரிமலைக்கு.
இருமுடி கட்டு.
சபரிமலைக்கு.
இருமுடி கட்டு.
சபரிமலைக்கு.
பள்ளிக்கட்டு.
சபரிமலைக்கு.
பள்ளிக்கட்டு.
சபரிமலைக்கு.
யாரை காண?
சாமியை காண.
யாரை காண?
சாமியை காண.
சாமியை கண்டால்.
மோட்சம் கிட்டும்.
சாமியை கண்டால்.
மோட்சம் கிட்டும்.
சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சாமி எல்லாருக்கும் புஷ்பம் வந்துருச்சா? இப்போ வந்து லோகவீரம் சொல்லுவோம், அறிந்து மறியாமல் சொல்லுவோம். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து சாமி முன்னாடி வந்து விழுந்து கும்பிட்டு இங்கே விளக்குக்கு முன்னாடி புஷ்பத்தை போடுங்க. மேலே எல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. விளக்கு முன்னாடி புஷ்பத்தை போட்டு
எல்லாரும் வாங்கிட்டீங்களா இல்லையா?
விளக்கு முன்னாடி புஷ்பத்தை போட்டுட்டு விழுந்து கும்பிட்டுட்டு உங்கள் வேண்டுதலை வேண்டிங்க சாமி. விளக்கு மேலேயோ படத்து மேலேயோ போட்டுறாதீங்க. உங்க முன்னாடி போட்டு விழுந்து கும்பிட்டு உங்கள் வேண்டுதலை வேண்டிங்க சாமி. சார். இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.